புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007. ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ. லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
அதிமுக எம்எல்ஏக்கள் பூரா யார் அந்த சார், யார் அந்த சார்னு கூச்சல் குழப்பம். காங்கிரஸ் வெளிநடப்பு, திமுக அதிமுக மோதல். தேசிய கீதத்தை பாடினால் அத்தனை பேர் உள்ள உட்காருவாங்க, இல்லைன்னா நீங்க அமைதியாயிருவாங்க. அதுதான் அவர் ஆளுநர் சொன்ன ஒரு குறிப்பு. இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயம் யாரு சொல்றாங்கன்னா அதிமுக சொல்வதை விட வேல்முருகன் சொல்றாரு. 2 நாளைக்கு முன்பே விசிகா 45 வீடியோ இருந்திருக்கு.
அந்த gnanasekaran போன்ல.
ஞானசேகரனுடைய போன்ல அந்த வீடியோல என்ன ஆச்சு? உடனே குண்டாசு அடைச்சாச்சு, முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. அவனை விசாரிக்கணுமா இல்லையா? அப்படி அந்த பெண்ணு சொல்லுது, என்னை பாலியல் வன்முறை செஞ்சுட்டு அவன் யார்கிட்டயும் பேசிட்டு இருந்தான். திமுக ஏதோ ஒரு செய்தியை மறைக்க பார்க்கிறது. இல்லை, அதிமுக திமுக பயந்துட்டு வாழ சுட்டிட்டு ஒண்ணுமே செய்யல. எதிர்கட்சியாக இருந்து செயல்பட வேண்டியது annamalai தான் செய்யறாரு. ஆனா திமுக என்ன நினைக்குது? அனைத்து கட்சியும் அடங்கி கிடக்கும்போது annamalai ஏன் குதிக்கிறார்? annamalai இதை செய்யலினா இந்த செய்தியை வெளியே வந்திருக்காது. சாட்டையடி, சவுக்கடி, பச்சை செருப்பு, பச்சை சட்டை செருப்பு, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் உடனடியாக செய்தி போய் சேர்ந்துருச்சு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த ஆண்டுடைய முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து கூட்டத்தொடரை புறக்கணிச்சிருக்காரு, உரையுமே வாசிக்கல. இது குறித்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து அவருடைய கடமை, சட்ட நடவடிக்கை, இது வந்து மரபு, இந்த மரபையே அவர் வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா அவர் ஏன் இந்த பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு ஆளுநர் உரை தமிழக அரசு தயார் செய்த பிறகு ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்படும்.
ம்
அனுப்பி வைக்கப்பட்டு நேற்று ஆளுநர் அதில் சில மாற்றம் திருத்தமெல்லாம் செய்த பிறகுதான் அது ஆளுநர் உரைக்கு போகும். அப்போ ஆளுநருக்கு முழு அனுமதியோடு தான் ஆளுநர் உரை தயாரிக்கப்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு சென்சிட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் அந்த சார்? நீங்கள் முதல்ல வந்து ஆளுநர் அவைக்குள் வந்த உடனே முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுகிறது. பாடப்பட்டு சபாநாயகர் சபையை துவக்குவதற்கு முன்பு ஒரு குரல் சொல்லுவார். இதுதான் வழமையான நடைமுறை. இது சொல்லி முடிந்த பிறகு ஆளுநர் உரை ஆரம்பிப்பதற்கு முன்பே நீங்கள் தமிழர் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் யார் அந்த சார்,
யார் அந்த சார்?
gnanasekaran சொன்ன அந்த யார் அந்த சார், இதை கேள்வி கேட்ட உடனே அதிமுக எம்எல்ஏக்கள் பூரா யார் அந்த சார், யார் அந்த சார்னு கூச்சல் குழப்பம். காங்கிரஸ் வெளிநடப்பு, திமுக அதிமுக மோதல். இந்த நேரத்தில் இவர் படிக்கிறார். படிக்கும்போது ஆளுநர் என்ன சொல்கிறாரு, தேசிய கீதத்தை பாடினால் அத்தனை பேர் உள்ளே உட்காருவாங்க, இல்லைன்னா நீங்கள் அமைதியாயிருவாங்க. அதுதான் அவர் ஆளுநர் சொன்ன ஒரு குறிப்பு. தேசிய கீதம் பலமுறை பாட முடியாது. தேசிய கீதம் எப்போ பாடுவாங்க? சட்டசபை முடிந்து வெளியேறுகிற பொழுது தான் தேசிய கீதம். அப்போ தேசிய கீதம் பாடுனா சபை முடிந்ததாக அர்த்தம். ஆளுநருடைய தவறான அணுகுமுறை இது.
இல்ல சார், நம்ம தமிழகத்துல அப்படி இருக்கு. துவக்கத்துல தமிழ் தாய் வாழ்த்தும் இறுதியில வந்து தேசிய கீதம் பாடணும் அப்படின்னு. ஆனா நாடாளுமன்றத்துல துவக்கத்திலையும் இறுதியிலையும் தேசிய கீதம் தானே பாடப்படுது. அந்த மாதிரி ஒன்றை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இது அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கிற மாதிரியான ஒரு இதா இருக்கும்னு தானே அவர் சொல்றாரு.
இல்லை, இங்கே தமிழ்தாய் வாழ்த்து தான் ஆரம்பத்தில், முடிக்கிற பொழுதுதான்.
தேசிய கீதம்.
இதுதான் இத்தனை ஆண்டு கால நடைமுறை. நடைமுறை எப்படி ஒரு மணி நேரத்தில் மாற்ற முடியும்? மாற்ற முடியாது.
இல்ல, அவர் கடந்த முறையே லெட்டர் கொடுத்திருக்காரே சார், கடந்த முறையே லெட்டர் கொடுத்திருக்காரு.
இல்லை இல்லை, அது அது அதாவது இதை முடிவு செய்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு?
அப்படி பாடுங்க சபாநாயகர்.
அப்போ சபாநாயகர் தான் சட்டசபையினுடைய நாயகர். அப்போ அவர் விரும்பினால்தான் நீங்கள் தேசிய கீதம் பாட முடியும். ஆரம்பத்திலையும் பாட முடியும், கடைசியிலையும் பாட முடியும். அப்போ நடைமுறையை மாற்றுவது என்பது சபாநாயகர் விரும்பினால்தான் செய்ய முடியும்.
ஓகே, இப்ப அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கு தெரியும் தேசிய கீதம் பாடலை அப்படின்னா ஆளுநர் அவர்கள் வந்து உரையை வாசிக்க மாட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து நாங்க யார் அந்த சார் பிரச்சனையை எடுத்துருவோம்னு சொல்லிட்டு வேணும்னே ஆளுநரை வெறுப்பேத்தி வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு அதிமுகவினர்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது உண்மைதானா சார்?
இல்லை, அந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஆளுநர் வந்து சபையை விட்டு வெளியேறிடக்கூடாது. ஏன்னா இந்த யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயம் யார் இப்போ சொல்கிறாங்கன்னா, அதிமுக சொல்வதை விட வேல்முருகன் சொல்கிறார்.
ம்
2 நாளைக்கு முன்பே விசிகா
சொல்றாங்க.
போய் சட்டசபையில் இதை மசோதா கொண்டு வந்து ஒரு நபருக்கு விவாதம் பண்ணுவதற்கு அனுமதி வேணுங்கிறாங்க. இது திமுக கூட்டணி. ரெண்டாவது பாலகிருஷ்ணன் இந்த நாட்டில் ஒரு அனுமதிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி இருக்கான்னு சொல்லிட்டு அவர் முடிஞ்சு போயிட்டார். அடுத்த தலைவர் சண்முகம் வந்துட்டார்.
இல்லை சார், இந்த பொறுப்பு மாற்றத்திலேயேவும் அவர் வந்து மாற்றப்பட்டாருக்குல்ல, இதுக்கு பின்னாடியே திமுக தான் இருக்குன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, திமுக அதாவது சிபிஎம்முக்குள்ள திமுக பூந்தெல்லாம் லாபி பண்ண முடியாது. அது ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி. கொள்கையோடு இருக்கிறவன் கொஞ்சம் பேர் அங்கே தான் இருக்கான். இப்போ கொள்கையோடு இருக்கக்கூடிய ஆட்கள் சிபிஎம் ஆட்கள் தான் இந்தியா முழுக்க இருக்கான். 4 பேர் இருந்தாலும் அவன் தான் இன்னைக்கு கொள்கை. நீங்கள் சண்முக சாதாரண நபர் அல்ல. வாச்சாத்தி மேட்டரில் 20 ஆண்டு கால போராட்டம் நடத்தியவர் தான் சாதாரண. நீங்கள் அதிமுக திமுகவில் கள்ள பணத்தை கள்ள லாட்டரி போனால் கள்ளச்சாராய பணத்தை கொடுத்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பி ஆயிடலாம். டபுள் டாக்குமெண்ட் பார்ட்டி கொடுத்தீங்கன்னா திமுக அதிமுக எம்பி ஆயிடலாம். எனக்கு தெரிஞ்சு பல பேர் இப்படி தான் ஆட்கள் தான். ஆனால் கம்யூனிஸ்ட் அப்படிலாம் ஆகவே முடியாது. எனக்கு தெரியும் கம்யூனிஸ்டுகளை பற்றி. இது நான் திருப்பூரில் தான் பிறந்து வளர்ந்தவன். சிபிஎம் சிபிஐ வளர்ந்த இடமே அந்த தொழிற்சங்க மாவட்டம் தான், கோயம்புத்தூர் மாவட்டம் தான். கோயம்புத்தூர் மாவட்டமும் கீழத்தஞ்சை மாவட்டம் தான். அங்கே ஒரு உறுப்பினராக இருக்கே ஒரு வருஷம் ஆகும். அவனுடைய தொடர் நடவடிக்கைகளை கண்காணித்து அவன் மேலே குற்ற வழக்கு இல்லை அப்படின்னா தான் சிபிஎம்மில் உறுப்பினர் ஆக முடியும், அவன் எம்எல்ஏ ஆக முடியும்.
ம்.
மற்ற கட்சியிலாம் நான் இப்போ பெட்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா எம்எல்ஏ சீட் வாங்கிட்டு வந்தாலும் பச்சைமுத்து எம்பி ஆயிடலாம், ஜெகத் ரட்சகன் எம்பி ஆயிடலாம், மந்திரி ஆயிடலாம், ஆகலாம். சிபிஎம்னு ஆக முடியாது. ஆக பாலகிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்கவில்லை என்பதனால்தான் அங்கே அவருக்கு எதிர்ப்பாக குரல் வருது. குரல் வந்து தான் சண்முகம் தலைவராகிறார், பாலகிருஷ்ணன் கிளம்பி போகிறார்.
ஓகே.
அதனால் திமுக வேலையெல்லாம் வாங்கவே முடியாது.
இப்போ
இனி இன்னும் கடுமையாக இருக்கும் திமுக.
சண்முகம் கடுமையாக எதிர்ப்பாருன்னு சொல்றீங்க.
இதை தோழர்களை சேர்ந்து முடிவு பண்ணி அவரை தலைவராகிறாங்க. திமுகவை எதிர்ப்பது தான் அரசியல். நீங்கள் திமுகவை எதிர்க்கலைன்னா விசிகா காணாமல் போயிடும், விசிகா காணாமல் போயிடும்.
ஓகே.
மேலே தலைவர் சரியாக இருக்கா, தொண்டன் சரியாக இருக்கான், நடுவில் இருக்கால் பூரா திமுக பர்ச்சேஸ் பண்ணிருச்சு. அப்போ அதுதான் உடனடியாக திரும்ப என்ன பண்ணுறாரு, கொடுத்து யார் அந்த சார் விசாரிக்கணும், நீ விவாதம் பண்ணணும்னு அனுப்புகிறார். இப்படி அதே போல் வேல்முருகன். அப்போ திமுக கூட்டணி கட்சிகளையே இது பெரிய இஷ்யூவாக்குறாங்க அதிமுக. அப்போ இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதை கெடுத்த ஒரு ஆளுநர். ஆளுநர் அவர் அமைதியாக சபையை முடிச்சுட்டு போயிருந்தாருன்னா யார் அந்த சாருங்கிற விஷயம் தமிழ்நாடு அளவுக்கு பெரிய அளவு ட்ரெண்டாக இருக்கும், தலைப்புச் செய்தி அனைத்து கட்சி செய்தியாக இருக்கும். ஆனால் இதை இப்போ ஆளுநர் வெளியேற்றம் வந்து ஆர் அந்த சார் கதை காணாமல் போச்சு. அப்போ மறைமுகமாக திமுகவுக்கு உதவி இருக்கார். யார்? ஆளுநர்.
ஆனா அப்படி மறைமுகமா உதுனா எதுக்கு இது திமுக வந்து அவரை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க? அவர் பண்ணது தப்புன்னு சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் ஃபார்மாலிட்டி, அதெல்லாம் ஃபார்மாலிட்டி. நீங்கள் சார் மக்கள்கிட்ட எந்த கருத்து போகணும்? ஆளுநர் வெளியேற கருத்து போகணுமா, இல்லை அந்த பாலியல் அந்த பெண்ணை 45 வீடியோ இருந்திருக்கு ஞானசேகரனுடைய ஃபோனில்.
அந்த gnanasekaran போன்ல
அந்த வீடியோவில் என்ன ஆச்சு? உடனே குண்டாசு அடைச்சாச்சு, முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. அவனை விசாரிக்கணுமா இல்லையா? எத்தனை பேரோட தொடர்பு? 13 வழக்கு என்ன? இப்படியா 13 வழக்கு வந்து 13 வழக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு போலீஸு? மகாபலிபுரத்தில் ஒரு கற்பழிப்பு வழக்குங்கிறாங்க. இது இன்னும் இதுக்கு இப்போ மெட்ராஸில் எத்தனை கற்பழிப்பு வழக்கு இருக்குது? ஒரு வெளிநாட்டு கார் நின்றுங்கிறாங்க அதே நைட்டில். இதெல்லாம் தொடரா பண்ணணுமா இல்லையா? திமுகவோடு தொடர்பு இருக்குது, உதயநிதியோட தொடர்பு இருக்குது, மா சுப்பிரமணியோட தொடர்பு இருக்குன்னா இதை அவசர அவசரமாக அவங்க குண்டா சட்டத்தை அடைக்க நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் ஒரு 3 பெண் IPS அதிகாரி தலைமையில் மனித உரிமை கமிஷன் விசாரிக்க சொன்னாங்க. அவங்க அதிர்ச்சியாக சொல்கிறாங்க, இவனுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்குறா, இவனுக்கு யார் முழுமையாக விசாரிக்கலை, இவன் செல்போன் ஏன் ஆய்வு செய்யலை, நீங்கள் அந்த அந்த பெண்ணுடைய கூட இருந்த அந்த காதலன் அவனை விசாரிக்கலை. நிறைய விஷயம் வந்து அவசர கோலத்தில் அள்ளி தெளிக்கப்பட்டிருக்கு. சைலன்ஸ் மாடல் இருக்குங்கிறா, ஒருத்தர் ஏரோப்ளேன் மாடல் இருக்குது. அப்போது அப்படி அந்த பெண்ணு சொல்லுது, என்னை பாலியல் வன்முறை செஞ்சுட்டு அவன் யார்கிட்டயும் பேசிகிட்டு இருந்தான், யார் அந்த நீ கால் ரெக்கார்டு எடுத்துருக்கணுமா இல்லையா? இதெல்லாம் அவசர அவசரமாக செய்யலை. அப்போ இதெல்லாமே திமுக ஏதோ ஒரு செய்தியை மறைக்க பார்க்கிறது. நேற்று இதுக்கு போனார், ஒரு ஆராய்ச்சி மாணவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போனார்.
சிந்து சமவெளி
கருப்பு சட்டையே போடக்கூடாது, கருப்பு சால்வையே கொண்டு வரக்கூடாது, பெண்கள் கருப்பு ஷாலு போட.
போடக்கூடாது.
அப்போ உங்களுடைய அடையாளமே கருப்பு தானையா? தந்தை பெரியார் என்ன மஞ்சளாக வச்சிருந்தார், மஞ்சள் துண்டா போட்டிருந்தாரு. தந்தை பெரியார் உங்களுக்கு அடையாளம் காண்பித்து ஆளாக்கிய தலைவனே கருப்பு தானே. சாக வரைக்கும் சுடுகாட்டுக்கு போக வரைக்கும் சுடுகாட்டுக்கு கருப்போடு தானே போனாரு. கருப்பு கண்ட ஏன் இவ்வளோ பயம்? அப்போ தமிழ்நாடுல இருக்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய செய்தி போய் சேர்ந்துருச்சு.
இல்லை சார், இப்போ modi அவர்கள் வந்து வரும்பொழுது திமுக எதிர்கட்சியா இருந்துச்சுல, அப்ப கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டாங்க. அப்ப இவங்க வந்து பறக்க விடுறது நியாயமா இருக்கு. இப்ப கருப்பு ஷால் கூட அணியக்கூடாதுன்னு சொல்றாங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த தமிழகத்தோட கேள்வியாகவும் இருக்கு.
அதிகாரம் இருக்குது, போலீஸ் இருக்குது, ஆட்சி இருக்குது. அப்போது இவர்கள் சொல்கிறது தான் சட்டம். பாலகிருஷ்ணன் சொன்னாங்க தான்.
அதே பார்த்தீங்கன்னா முரசொலியில வந்து பாலகிருஷ்ணன் அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
இவர் கூட்டணியில இருந்துகிட்டு இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப வைகோ உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் திமுக என்ன பண்ணாலுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. அதனால எல்லாருமே அப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குதா திமுக?
திமுக எல்லாத்தையுமே கரப்டட் ஆக்கிருச்சு. எல்லா அரசு கான்ட்ராக்டு பூரா கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்குது. அதில் கோடிகளில் வருமானம் கொட்டுது. இப்படி கொட்டுற காரணத்தினால எம்பி சீட்டு கொடுக்கணும், எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும், எம்எல்ஏ சீட்டு கொடுத்து செலவு பண்ணணும், கோடிகளில் செலவு பண்ணணும், லட்சங்கள்லாம் கிடையாது. எவ்வளவு?
கோடிகள்.
மணல் மாஃபியா வீட்டில் ஒரு டைரி எடுக்கிறாங்க, திமுக சபரீசன் வீட்டில் ஒரு டைரி எடுக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 23 கோடி ரூபா தேர்தல் நிதி கொடுத்துருப்பதாக அந்த டைரி எழுதி வச்சுருக்காங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கே 23 கோடி அப்போது தேர்தல் நிதி என்பதை யார்கிட்ட வாங்குறாங்க? மணல் மாஃபியாட்ட, மது மாஃபியா கிட்ட. ஏறக்குறைய 50 சாராய ஃபேக்ட்ரி இருக்குது, மது ஆலைகள் இருக்குது, எல்லாம் பெரிய கார்பரேட் வச்சுருக்கான்.
ம்.
அவன் பூரா பாட்டிலுக்கு 10 ரூபா, எல்லாம் விற்றது போக 10 ரூபா. டெய்லி 10 கோடி ரூபா செந்தில் பாலாஜிகிட்ட டெய்லி 10 கோடி ரூபா சாராயத்தில் வருது. மாதம் வருஷம் 360 கோடி ரூபா, 360 நாளும் சாரி 3600 கோடி ரூபா வருது உபரி வருமானம்.
ம்.
அப்போ லீகல் வருமானம் எவ்வளோ வருது? நீங்கள் அப்போது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தார் PTR Palanivel
Thiagarajan.
Thiagarajan. Government எங்கேயும் லீக் ஆகுதுன்னார், அவரே தூக்கி அடிச்சிட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு யார் தேவை? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தேவையில்லை, செந்தில் பாலாஜி தான் தேவை.
ம்.
471 நாளுக்கு என்ன காத்திருக்கு? நாற்காலி, அமைச்சர் நாற்காலி காத்திருக்கு. அப்போது திமுக உடைய ஆட்டம் ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வருவதுன்ற நம்பிக்கையே போய் கூட்டணி கட்சியே பிரச்சனையாகி கூட்டணி கட்சியே இப்போ எதிர் முகாமுக்கு போக போகிறாங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க 200ன்னு தான் டார்கெட் வச்சிருக்கோம், ஆனா 200க்கு மேலையும் ஜெயிச்சிருவோம் போல, அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்றாங்களே.
இல்லை, அவங்க ஆதரவு நீங்கள் 234, அவங்க ஆதரவு இப்போ 284, 50 சீட் அதிகமாகவே போயிட்டுருக்கு.
ம். ம்.
50 சீட்டு அதிகமாக போயிட்டு தேர்தல் வந்தால் தான் தெரியும்.
அதிகமா.
இதே பொள்ளாச்சி பாலியல் வழக்கு 100 பெண்களுக்கு மேலே அந்த பார் நாகராஜன் ஜெயிலில் கிடக்கான். அதை சரியாக திமுக பயன்படுத்தலை. ஏன்னா அண்ணா திமுகட்ட சாதகமாக இருந்தது. அதிமுக ஆட்சியில் திமுக மாவட்ட செயலர் எம்எல்ஏக்கள் எல்லாமே எல்லா பிடபிள்யூ ஒர்க்கையும் எதிர்கட்சியும் கொடுத்தார் எடப்பாடி. அதனால் வாயை திறக்கல. இப்போ இவர்களுடைய கூட்டணி கட்சியை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏன்? இதுக்கு மேலே நிலைமை இருந்தால் அந்த கட்சிகளை யாரும் ஓட்டே போட மாட்டாங்க. எந்த கட்சிகளுக்கு? திமுக கூட்டணி கட்சிகளை திமுக கூட்டணியிலிருந்தால் தப்ப முடியாத நிலைமைக்கு வந்துருச்சு.
ம்.
அப்போ அவ்வளவு மக்கள் அதிருப்தி. இதுதான் 234 தொகுதியில் நாங்கள் ஜெயிப்போம்.
இப்போ
200 தொகுதியில் ஜெயிப்பதற்கான அசைன்மெண்ட் எங்களுக்கு ரெடியாக இருக்குது. நாங்கள் ஒர்க் பண்ணி வச்சுருக்கோம், டேட்டாஸ் வச்சுருக்கோம். சபரீசனுடைய பெண் நிறுவனம், பிரசாந்த் கிஷோர் உடைய ஐபேக்கு, எல்லா பேக்கும் வந்தாலுமே தமிழக மக்கள் பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம்.
ஓகே சார், இப்போ ஓகே, நீங்க கூட்டணி உடஞ்சிரும் சொல்றீங்க, ஆனா அவங்க கூட்டணி இன்னும் நாங்க இன்டாக்டா தான் இருக்கோம்னு சொல்றாங்களே சார்.
இதுதான் இன்றைக்கு அரசியல் நிலைமை. இல்லை, அதாவது கூட்டணி இப்போ உடையாது.
ம்.
எப்போ உடையும்னா ஒரு வருஷ காலம் இன்னும் இருக்குது. தேர்தல் நெருங்குகிற பொழுது தான் இப்போ கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கிற பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூட்ட அதிகாரம் இருக்குது, ஆட்சி இருக்குது. அதனால் 9 மாதம் கழித்து என்ன நடக்கும்னா பல அதிரடி மாற்றங்கள் நடக்கும்.
ம்.
அதில் திமுகவே நிலை குலைந்து போயிடும். முஸ்லீம் கிறித்துவ சிறுபான்மை வாக்குகளை நீங்கள் வெளியேறக்கூடிய பல சம்பவங்கள் நடக்கும். வேல்முருகன் சொல்கிறார், திமுக கூட்டணியில் இருக்கிற என்னுடைய தொகுதிக்கு, பண்ருட்டி தொகுதிக்கு கல்லூரி அனுமதி கொடுக்கப்படவில்லை, கல்லூரி திறக்கிறதுக்கு. ஆனால் எதிர்கட்சி, சனாதன கட்சி bjpக்கு நயினா நாகேந்திரனுக்கு ஒரு கல்லூரி கொடுத்துருக்காங்க திமுக அரசில். இந்த பக்கம் கோயம்புத்தூரில் வானதி சீனிவாசனுக்கு ஒரு கல்லூரி கொடுத்துருக்காங்க, திமுக கொடுத்துருக்கு.
ம்.
ரெட்டை, அதாவது உதயசூரியனில் ஜெயிச்ச வேல்முருகன்.
எனக்கு கொடுக்கல.
அப்போ நீங்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கீங்க? நீங்கள் இதெல்லாம் சிறுபான்மை முஸ்லீம் ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, அப்போ இப்போ திமுகவுக்கு ஓட்டு போடலன்னா இவங்களுக்கு மாற்று வேணும்ல சார். இப்போ மாற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கு. சிறுபான்மையினர் பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படி, ஏன்னா வட இந்தியாவிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டில் போடுவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியா இருக்கு. அதிமுக அவங்களுடைய செயல்பாடுகள் இப்போ எப்படி இருக்கு? இந்த யார் இந்த சார் விவகாரத்தை வந்து தீவிரமாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி மற்ற விஷயங்கள்லையும் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அதிமுக திமுக பயந்துட்டு வாழை சுட்டிட்டு இருக்கு, ஒன்றுமே செய்யலை.
ம்.
எதிர்கட்சியாக இருந்து செயல்பட வேண்டியது annamalai தான் செய்கிறார்.
ம்.
annamalai தான் தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்கட்சி.
செயல்பாடு.
எடப்பாடி ஒரு வேலையும் செய்யலை. எடப்பாடிக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு, திமுக கத்தி. கொடநாடு வழக்கு, விஜயபாஸ்கர், புதுக்கோட்டை விஜயபாஸ்கர் மீது வழக்கு, வேலுமணி மீது வழக்கு, தங்கமணி மீது வழக்கு, வீரமணி மீது வழக்கு நிறைய திமுக விஜிலன்ஸ் நினச்சா போடலாம். அதெல்லாம் போடாமல் தடுத்து வச்சுருக்காங்க. என்ன காரணம்? அவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஓடிட்டுருக்கு. கொடநாடு வழக்கு என்ன உயிராக இருக்கிற ஜெயலலிதா மர்ம மரணமே வரலையே.
ம்.
ஆனால் அதிமுக என்ன கணக்கில் இருக்குன்னா, திமுக அதிருப்தி பூரா நமக்கு அதிமுக வாக்க பொட்டிகள் வந்துன்னு இருக்கு.
ம்.
அப்படி தான் நடக்குது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியலே போய் சேரவில்லை. அரசியல 500 ரூபா தான் போய் சேர்ந்துருக்கு. 500 ரூபாயும் குவார்டரும் காக்கா பிரியாணியும் தான் சேர்ந்துருக்கு. தமிழ்நாட்டில் அரசியல் தெரிஞ்சால், இப்போ நேற்று ஒரு போஸ்டர், கனிமொழி போஸ்டர், எடப்பாடி இருக்கார், விஜய் இருக்கார், சீமான் இருக்கார், எல்லா தலைவரும் இருக்காங்க.
ஆமாம்,
ஏன் எல்லா தலைவரும் கனிமொழி கிளாஸ் எடுக்குது?
அரசியல் வகுப்பு எடுக்கிறாங்களாம்.
உண்மைதான். ஏன்னா ஸ்டாலினுக்கு பிறகு கனிமொழி உண்மையாகவே முதலமைச்சர் ஆகணும், அந்த கட்சிக்கு தலைவர் ஆகணும். ஆனால் உதயநிதி தான் துணை முதலமைச்சராக இருக்கார். அடுத்த தலைவரான ரேஸில் அவர் தான் முன்னணியில் இருக்கார். அதனால் இப்போ முதல்ல கனிமொழி தான் போடுவான். இப்போ கனிமொழி கருணாநிதி, நான் கருணாநிதி புள்ளையா, எங்கள் அண்ணன் முதலமைச்சர், அடுத்து நான் தானே அந்த கட்சிக்கு தலைவராகணும், முதலமைச்சர் ஆகணும். எங்கள் அண்ணனுக்கு அடுத்து எப்படி அண்ணன் பையன் ஆக முடியும்? மாமியாரா மருமகனா? கனிமொழி மாமியார், கனிமொழியுடைய அண்ணன் மகன்தான் யார்? உதயநிதி. அப்போது 50 வயசு 49 வயசு இளைஞன் உதயநிதி துணை முதலமைச்சர், அப்புறம் அடுத்து முதலமைச்சர்னா நான் என்ன டெல்லியிலே எம்பியாகவே இருக்கிறதா என்னை யாருக்கும் தெரியாது. நானும் துணை முதலமைச்சராகி முதலமைச்சர் ஆகணும்ல. அப்போது நானும் சீனியர் தலைவர், எடப்பாடிக்கே கிளாஸ் எடுப்பேன், விஜய்க்கே கிளாஸ் எடுப்பேன், சீமானுக்கு அரசியல் சொல்லிக் கொடுப்பேன். தமிழ் தேசிய அரசியல் தெரியும், திராவிட அரசியல் தெரியும், ஈழ அரசியல் தெரியும், இந்திய அரசியல் தெரியும், பார்லிமெண்ட்டில் பேசுகிறேன், இன்டர்நேஷ்னல் அரசியலும் தெரியும் எனக்கு. இதுதான் கனிமொழி சொல்லுது. ஆக உள்கட்சியில் தான் 1008 பஞ்சாயத்துனா குடும்பத்துக்குள்ள வந்து இப்போ பிரச்சனை வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் திமுகவை சமாளிக்க முடியாமல் தான் இது போன்ற குறுக்கு வழிகளில் வந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிற முயற்சிக்கு ஆளுநர் இன்னைக்கு உடந்தையாயிட்டார் என்பதுதான் இப்போ எதிர்கட்சிகளுடைய வருத்தம்.
இப்ப நீங்க annamalai அவர்கள் வந்து சிறந்த எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுறாருன்னு சொல்றீங்க. ஆனா அவரை நோக்கி பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த விவகாரம், அதாவது அண்ணா பல்கலை விவகாரத்துல அவர் தான் முதல் முதல்ல களத்துல இறங்கி போராட்டத்துல ஈடுபட்டாரு, சாட்டையால கூட அடிச்சுக்கிட்டாரு. annamalai யை மட்டுமே ஏன் திமுகவினர் வந்து டார்கெட் பண்றாங்க? அதுக்கு இருக்கக்கூடிய காரணம் என்ன?
இல்லை, அதிமுக ஏன் annamalai யை ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, அதிமுக அடங்கி கிடக்கு, ஆனாலும் annamalai அதை அரசியல் பண்ணி பெருசு பண்ணி விட்டார். annamalai யை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கிற காரணத்தினால அவர் இதை அரசியல் செய்தால் மட்டும்தான் கட்சி பேரையும் காப்பாற்ற முடியும், தன்னையும் காப்பாற்றி கொள்ள முடியும். இதுதான் annamalai யினுடைய ஸ்டாண்டு. ஆனால் திமுக என்ன நினைக்குது? அனைத்து கட்சியும் அடங்கி கிடக்கும்போது annamalai ஏன் குதிக்கிறார்? டெல்லி அதிகாரம் அவருக்கு அப்படி இருக்குது. அதனால தான் திமுக annamalai இதை செய்யலினா இந்த செய்தியை வெளியே வந்திருக்காரு. சாட்டையடி, சவுக்கடி, பச்சை செருப்பு, பச்சை சட்டை செருப்பு, இதெல்லாம் வந்து இப்போ தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் உடனடியாக செய்தி போய் சேர்ந்துருச்சு.
சார், கடந்த சில நாட்களாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்தி ஊடகங்கள்ல வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. ரஜினி அவர்கள் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு அணியை வந்து உருவாக்குறாரு, அதுக்கு இவர் தான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக, பாமக, பாஜக, நாம் தமிழர், விஜய் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சிகளெல்லாம் ஒன்றிணைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது உண்மைதானா சார்? அப்படி ஒரு நடப்பு இருக்கு.
இல்லை, ரஜினி இது போன்ற விஷப்பரீட்சைலாம் செய்ய மாட்டார்.
ஏன் சார் அதை விஷப்பரிச்சைன்னு சொல்றீங்க?
இல்லை, ரஜினியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 96ல் வந்து ஜெயலலிதா ஆட்சியில் சொன்னார், ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியினார் சொல்லிட்டு திமுக பக்கம் செட்டில் ஆயிட்டார். திமுக தமாக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தார். அது ஒரு 40 சீட் ஜெயிச்சது அப்போ எம்பி சீட். அதோடு அவருடைய அரசியல் செயல்பாடு முற்று முழுதாக அவர் விட்டு வெளியேறிடுச்சு. இப்போ இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ராஜகுரு, bjp யினுடைய ராஜகுரு, ஆர்எஸ்எஸ்னுடைய ராஜகுருவே தவிர அவர் இந்த திராவிட இயக்கங்களுக்கு எதிராக அரசியல் பண்ணக்கூடிய வலு இல்லாதவர். வலு இருந்தால் விஜயகாந்த் இல்லை, எப்போ 2000ல் விஜய் இல்லை. ஒட்டுமொத்தமாக விஜயகாந்துடைய அரசியலை எப்போ எடுத்திருப்பார்? 2000க்கு முன்னாடியே எடுத்திருப்பார். 2000க்கு முன்னாடி எடுத்தால் இன்றைக்கி அவர் ஒரு 50 எம்எல்ஏக்கள் இன்றைக்கி அவர்கிட்ட இருப்பாங்க. ஒரு 15 to 20% வாக்கு அவர்கிட்ட இருக்கு. நேர்மையான அரசியலை பண்ணியிருந்தார். திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக மக்கள் ஒரு அரசியலை தேடுறான், தேடி தான் விஜயகாந்துட்டு போனாங்க. இப்போ விஜயகாந்த் இல்லைன்னு இப்போ விஜய்கிட்ட போயிருக்காங்க. அப்போ எடுத்த உடனே 10% வாக்கு கிடைக்குது. சீமான் இருக்கிற 10% சேர்ந்தா 20%. 20% என்பது தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய பெரிய வாக்கு வங்கி தான். இந்த வாக்கு வங்கி 2000க்கு முன்பு யார்கிட்ட இருந்தது? ரஜினிகிட்ட இருந்தது. நானே பார்த்துருக்கேன். சேப்பாக்கம் தொகுதியில் கருணாநிதி ஆதரித்து அண்ணன் ரஜினியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் கலைஞர் கருணாநிதி. கருணாநிதி எப்போ அரசியலுக்கு வந்தார்? ரஜினி எப்போ அரசியலுக்கு வந்தார்? ரஜினி படம் மேலே ஒரு ஊதா சாயம் போன சிகப்பு, அது ரஜினி இருப்பார். ரஜினி ரசிகர்கள் பூரா தமிழ்நாடு முழுக்க திமுக ஓட்டு கேட்டான். அந்த நிலைமை இருந்தது. அப்போது ரஜினி அரசியலுக்கு வரக்கூடிய விஷப்பரீட்சையை செய்யறதில்லை. இப்போ சீமான் போய் பார்த்தாரு, ஓபிஎஸ் போய் பார்த்தாரு, சசிகலா போய் பார்த்து, எல்லாம் போய் பார்ப்பாங்க. அவர் திமுகவுக்கு எதிராக கருத்தே சொல்ல மாட்டார். ஏன் கருத்து சொல்ல மாட்டார்? திமுக நேரடியாகவோ மறைமுகமாகவோ திமுக அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அவருடைய ராகவேந்திர கல்யாண மண்டபத்தை காப்பாற்றி கொடுத்தது திமுக. இப்படி பல உதவிகளை திமுக செஞ்சிருக்கு. கருணாநிதி காலத்தில் ரொம்ப நெருக்கம். இப்போ துரைமுருகன் பிரச்சனையை துரைமுருகன் பெஞ்சை தேய்ச்சிட்டே இருக்காரு, காலி பண்ண மாட்டேங்கிறாரு. இதை யாரை வச்சு சொல்ல சொன்னாங்க?
ரஜினி
ரஜினியை வச்சு தான். கருணாநிதி கண்ணிலே கை விரல விட்டு ஆட்டுவார். பாஸ் ஆகிட்டா பள்ளி மாணவன், பள்ளி சீனியர் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும்? வகுப்பறையை காலி பண்ணணும், புது மாணவனை உட்கார வைக்கணும். யாரை சொல்கிறாரு? உதயநிதி சொல்கிறார். துணை முதலமைச்சர் கொடுப்பது தடுத்து கொண்டு வந்தவர் துரைமுருகன் தான். அதனால் நீங்கள் பள்ளிக்கூட மாணவன் பாஸ் ஆகிட்டீங்கன்னா பழைய ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு இடத்த குடியாங்கிறார். கருணாநிதி குடும்பம் சொல்லி தான் ரஜினி சொன்னார். கலைஞரனும் தாயின்னு புத்தகம் எழுதி எல்லாமே ஒரு செட்டப் தான். அப்போது ரஜினி அரசியல் பண்ணுற கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. bjp அவரை தாங்குச்சு. நரசிம்மராவ் அவர் வர சொல்லி சந்தித்தார், மூப்பனார் கூட்டிகிட்டு போனார். எனக்கு அரசியல் வேண்டாங்க. அதனால் அந்த முயற்சி வந்து இப்போ சீமான் பார்க்கணுங்கிறார், ஓபிஎஸ் பார்க்கணும், ரைட் வர சொல்லுங்க. என்ன, என்னால் எந்த உதவியும் பண்ண முடியாது, எந்த கருத்தும் சொல்ல முடியாது.
அது மரியாதை நிமித்தமான சந்திப்பு.
அவ்வளோதான். பார்க்கணும், யார் வேணால் வந்து பார்க்குறேன், நான் யாரையும் சந்திக்க மறுப்பதில்லை. என் வீட்டுக்கு வாங்க, காஃபி தர்றேன், சாப்பிடுங்க, ஒரு சால்வை தரேன், போத்திங்க, அவ்வளோதான். எந்த கருத்து சீமானுடைய தமிழ் தேசிய அரசியலை விவாதமாக பண்ணுவார்? தமிழ் தேசியம் என்பதே திராவிட இயக்கங்களுக்கு எதிரானது, திமுக எதிரானது. திமுக வாக்கை பிரித்து தான் அவர் 8.2% வச்சிருக்காரு. இல்லை நீ இன்னும் 8 18 ஆக்கு திமுகவை எதிர்த்து கருத்து இப்படி சொல்லியிருப்பாரா? எந்த கருத்து சொல்லியிருக்க மாட்டார். ஓபிஎஸ் போனார், எடப்பாடி என்னை சிறுமைப்படுத்துகிறாரு, எனக்கு எந்த பதவியும் இல்லை, நான் அம்மாவால் முதலமைச்சர் அறிவிக்கப்பட்டவன், 2 முறை அறிவிக்கப்பட்டவன், நான் ஏறக்குறைய 25 வருஷமாக அந்த இயக்கத்துக்கு உழைச்சிருக்கேன், அதெல்லாம் கேட்டுக்குவார். கேட்டுட்டு நான் உங்களுக்கு உதவறக்கு முடியாது, டெல்லியில் சொல்லுங்கள், சரி சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த ரோல் தானே தவிர அவருக்கு வயது மூப்பு ஒரு காரணம், மாற்று சிறுநீரக அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காரு.
அறுவை சிகிச்சை.
அதனால் அவருடைய அந்திம காலம் அவருக்கு ரொம்ப விருப்பமான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா கோட்டையோ கொத்தளமோ இல்லை, எங்கே? இமயமலை தான். இமயமலையை நோக்கி போகிறவருக்கு நீங்கள் புத்தன் போதி மரத்தை தேடி போகிற பொழுது போர்வாள் தேடத் தொடங்கிய கதை அல்ல. அவர் இப்போ புத்தனாய் போதி மரத்துக்கு இமயமலைக்கு போய் ஓய்வு எடுக்கணும்னு நினைக்கிறவருக்கு இந்த விஜய் அரசியலுக்குள்ளேயும் சீமா அரசியலுக்குள்ளேயும் திராவிட இயக்க அரசியலுக்குள்ளேயும் இந்த bjp அரசியலுக்குள்ளேயும் அவரால் ஒரு மணி நேரம் கூட செலவழிக்க முடியாது.
ஓகே சார், நீங்கள் விஜய் அரசியல்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு கேள்வி எழுது. இப்போ விஜய் கட்சியில் ரசிகர்கள் வந்து அவருடைய மக்கள் இயக்கத்தில் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இருக்காங்க. இப்போ பல்வேறு கட்சிகள்ல இருந்து நிர்வாகிகள் வந்து அந்த கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு போர் வருது. அதாவது நாங்கள் தான் பதவியை பிடிப்போம், நாங்கள் தான் பதவியை பிடிப்போம்னு இந்த ரெண்டு பேருக்கு இடையே வாக்குவாதங்கள்.
யார் 2 பேர்?
அதாவது ஏற்கனவே விஜய் கட்சியில இருந்த ரசிகர்கள் வேறு கட்சியில இருந்து இப்போ விஜய் கட்சியில சேர்ந்திருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கிறது கூட தாமதமாகிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
இல்லை, அது எல்லா கட்சியிலும் இருக்கிற விஷயந்தான். நீங்கள் மாவட்ட செயலாளரை அறிவிப்பதில் நீங்கள் முழுமையாக விஜயுடைய கவனத்துக்கு போய் சேரலை. இப்போ ஒருவேளை பணம் வாங்கிட்டு போட்டுருவாங்களோ இப்படி சிலர் விஜய்கிட்ட சொல்கிறாங்க. அதனால் அவர் அதில் தெளிவான முடிவு எடுக்கப்பட முடியாமல் திணறுகிறார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் எம்எல்ஏ சீட்டுக்கு பணம், எம்பி சீட்டுக்கு பணம், மாவட்ட செயலாளருக்கு பணம், வட்டத்துக்கு பணம், பகுதிக்கு பணம், இதெல்லாம் அதிமுக திமுக சகஜமான ஒரு விஷயம். இதே மாதிரி போட்டால் அவர்கள் காசு கொடுத்து உள்ளே வந்து ஒருவேளை தேர்தல் வருகிற பொழுது ஏன் பணம் கொடுத்தா அப்படி போயிடுவான். அதுதான் திமுகனுடைய விஷன் 200. என்ன எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஃபைல் ரெடியாக இருக்கு.
ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த விஷன் 200 பல விஜய் கட்சி மாவட்ட செயலாளர்கள் கோடிகளோடு கிளம்பி போயிடக்கூடாது. விஜய்க்கு அரசியல் தெரியல, புஷி ஆனந்துக்கும் தெரியல. சுற்றி இருக்கக்கூடிய ஆலோசகர்கள் இந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். அதனால தான் மாவட்ட செயலாளர் போடுவதற்கு ஒரு குழப்பம். தெளிவான விஜய் ஒரு அரசியல்வாதி இல்லை. படத்துக்கு யார் மியூசிக் போகணுன்னு அவருக்கு தெரியும், சண்டை பயிற்சின்னு அவருக்கு தெரியும், யார் நடன இயக்குனர்னு தெரியும் அவருக்கு. இப்படி பல விஷயங்கள் அத்துப்படி சினிமா பொறுத்தவரை யார் டைரக்ஷன், யார் ப்ரொடியூசர் எல்லாம் தெரியும். ஆனால் அரசியல் என்பது அவருக்கு பயிற்சி மையம்தான். அதுதான் இந்த திணறல்.
ஓகே சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதாவது நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.